போதும் ஹரிஷ், எந்த சாக்கு போக்கும் சொல்லாத. நானே ரொம்ப நொந்து போயிருக்கேன். நான் நமக்காக ரிஸ்க் எடுத்து வாங்கின லோன் விஷயம் எப்படியோ அந்த கார்த்திக்கு தெரிஞ்சு போச்சு. அவன் பாட்டி முன்னாடி வச்சு நம்மள அசிங்கப்படுத்த ஏதோ பிளான் பண்ணிருக்கான். என்கிட்ட எதுவுமே இல்லைனாலும் கொஞ்சம் மரியாதை இருந்துச்சு. இப்ப அது கூட இல்ல. யாருமே இல்லாத அனாதை மாதிரி ஃபீல் பண்றேன்.
அனுராதா நந்தகுமார் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக தனி ஒரு மனுஷியாக இருந்து கொண்டு ஒரு மிகப்பெரிய பிசினஸ் சாம்ராஜ்யத்தையே கட்டி ஆண்டு வரும் மோஸ்ட் பவர்ஃபுல் உமன். தன்னுடைய சாம்ராஜ்யத்தால் தன் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொரு வாரிசுகளையும் மிகப்பெரிய பிசினஸ் ஆளுமையாக மாற்றியிருக்கிறார். அனுராதா பாட்டியின் இடத்தை அவருக்கு அடுத்து தான் பிடித்துவிட வேண்டும் என்பதே கார்த்திக்கின் எண்ணம். குடும்பத்தில் மற்ற வாரிசுகள் எல்லாம் பணத்திற்காக மற்ற பிற கோடீஸ்வர குடும்பத்திற்குள் சம்பந்தம் செய்து கொண்ட போது சந்தனா மட்டும் உண்மையான அன்பை தேடினாள். அதனாலேயே அவள் ஹரீஷ் போன்ற ஒரு சாதாரண இளைஞனை காதலித்து திருமணம் செய்து கொண்டாள். இதனால் அன்றில் இருந்து குடும்பத்திற்குள் பல அவமானங்களையும் சந்திக்க தொடங்கினாள். அவர்களுக்குள் நிரந்தரமான ஒரு பிரிவை உருவாக்க வேண்டும் என சந்தனாவின் குடும்பத்தினர் முயற்சி செய்து வந்தனர். ஆனால் சந்தனாவோ ஹரிஷை யாரிடமும் விட்டுக் கொடுப்பதில்லை.
என்னையா பண்ணிட்டு இருக்கீங்க? எவ்வளவு நாள் தான் டைம் கொடுக்கறது உங்களுக்கு? அவனை கண்டுபிடிச்சிங்களா இல்லையா? What the hell is happening here?
Sir, நாங்க எல்லாருமே தீவிரமா ட்ரை பண்ணிட்டு இருக்கோம் சார்.
போயா.
ஆனா அவர் எங்க இருக்காருன்னு எங்களால ட்ரேஸ் பண்ண முடியல சார்.
சண்முக ராஜேஸ்வர் தமிழ்நாட்டின் கோடீஸ்வரர்கள் பட்டியலில் முன்னிலையில் இருப்பவர். சமூகத்தில் இத்தனை பெரிய மனிதராக இருப்பவர் இப்போது யாரையோ தேடிக்கொண்டிருக்கிறார். அவருடைய பதட்டத்திற்கு காரணம் என்ன?
இது என்னோட பர்த்டே பார்ட்டி மட்டும் இல்ல, அதோட சேர்த்து ஒரு முக்கியமான செய்தி உங்க எல்லாருக்கும் காத்துக்கிட்டு இருக்கு.
டேய் ஹரிஷ், பெரிய பெரிய பிசினஸ் பண்றவங்க எல்லாம் நேரத்துக்கு வந்துட்டாங்க. ஆனா வீட்ல உட்காந்துட்டு தண்டச்சோறு தின்னுக்கிட்டு சும்மா இருக்கிற நீ ஏன்டா இவ்ளோ லேட்டா வர்ற?
அது இல்ல பாட்டி.
உன்னோட எக்ஸ்பிளனேஷன் இங்க தேவையில்லை.
இதற்கு மேல் பொறுமையாக இருக்க வேண்டாம் என முடிவு செய்தான்.
சார், ஒரு முக்கியமான விஷயம்.
என்ன?
நம்ம இவ்வளவு நாளா தேடிட்டு இருந்தவர் கிடைச்சிட்டார் சார்.
What?
சீக்கிரமே கண்டுபிடிச்சிடலாம். அவர் பேங்க் அக்கவுண்ட் கூட ரீசெண்டாக ஆக்டிவேட் ஆயிருக்கு சார்
என்று அந்த மேனேஜர் கூற சண்முக ராஜேஸ்வர் மிகவும் ஹைப்பராக துவங்கினார்.
அவனை எவ்வளவு சீக்கிரம் ட்ரேஸ் பண்ணி கூட்டிட்டு வர முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் இங்க கூட்டிட்டு வந்து நிறுத்துங்க. நீங்க லேட் பண்ற ஒவ்வொரு நிமிஷம் இந்த சண்முகராஜேஸ்வர் குரூப்ஸோட மொத்த அஸ்திவாரமும் ஆடிட்டு இருக்குன்றத ஞாபகம் வச்சுக்கோங்க.
அவரோட ட்ரேஸ் பண்ணியாச்சு சார்.
அவரது சொகுசு கார் சீறிக்கொண்டு பறந்தது.
ஏண்டா ஹரிஷ், என்னமோ மாயமந்திரம் பண்ணி எங்க வீட்டு பொண்ண கல்யாணம் பண்ணிக்கிட்ட. அவ புண்ணியத்துல இந்த மாதிரி பெரிய பெரிய ஸ்டார் ஹோட்டலுக்குலாம் வந்து நல்லா குடிக்க பழகிக்கிட்ட. உனக்கெல்லாம் வெக்கமாவே இல்லையாடா? ஒருவேளை நீ குடிக்கிறதுக்கு உன்னையே காசு கட்ட சொன்னா நீ என்னடா பண்ணுவ?
வேற என்ன பண்ணுவான்? இருக்கவே இருக்காளே அவன் பொண்டாட்டி சந்தனா, அவன் முன்னாடி வெக்கமே இல்லாம போய் கை கட்டி நின்னு காசு கேட்பான்.
அந்த சீன்லாம் இனிமே இங்க கிடையவே கிடையாது. கடங்காரங்களுக்கு நீ இங்க இருக்கிற இடத்த சொல்லிட்டேன். எந்த நிமிஷம் வேணாலும் இங்க வந்து உன்னையும் உன் பொண்டாட்டியையும் நாயை அடிச்சு இழுத்துட்டு போற மாதிரி இழுத்துட்டு போவாங்க.
ம்.
என்று தர்ஷினி மற்றும் கார்த்திக் இருவரும் சேர்ந்து சிரிக்கத் தொடங்கினர். ஆனால் ஹரிஷ் கொஞ்சம் கூட கோவப்படவில்லை. அந்த சமயத்தில் பர்த்டே பார்ட்டியின் தொடக்கத்தில் ஒரு முக்கியமான அறிவிப்பை தெரிவிக்க மேடை ஏறினார்.
உங்க எல்லாருக்குமே நம்ம குடும்பத்தோட லெகசியை பத்தி நல்லாவே தெரியும். இந்த லெகசி எனக்கு அப்புறமும் கண்டினியூ ஆகணும். அதனால பல வருஷமா ட்ரை பண்ணி முதல் முறையா the great Shanmuga Rajeshwar குரூப்ஸோட நான் ஒரு ப்ராஜெக்ட் சைன் பண்ணிருக்கேன். இது நிச்சயமாவே நம்மளோட பிசினஸ நல்லாவே எக்ஸ்பேண்ட் பண்ணும். அது என்னோட நம்பிக்கை.
அனுராதா பாட்டி கூற அங்கிருந்த அத்தனை உறுப்பினர்களும் ஆச்சரியத்தில் மூழ்கி போயினர்.
ஹலோ,
யாருப்பா நீங்க? எதுக்கு வந்திருக்கீங்க?
எங்களுக்கு தேவை ஹரிஷ்.
இங்க இருக்கிறதா கேள்விப்பட்டோம், அதான் பார்க்க வந்திருக்கோம்.
பாட்டி, அந்த ஹரிஷ் ஒரு கிரிமினலா கூட இருக்கலாம்.
அப்படியா?
ம்.
உன் கதை முடியும் நேரம் இது. புடிங்க சார் அந்த நாய.
பின் அந்த பாடிகார்டுகளிடம் ஹரீஷ் இருக்கும் இடத்தை கை நீட்டி காட்டிக் கொடுக்க பாடிகார்டுகள் நகர்ந்து வழிவிட சண்முக ராஜேஸ்வர் உள்ளே நுழைகிறார்.
சண்முக ராஜேஸ்வர் சார், நீங்க இங்க வருவீங்கன்றத கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இப்போ ஜஸ்ட் இப்பதான் நம்ம ரெண்டு கம்பெனிக்கு இடையில நடந்த டீல்ஸ பத்தி நான் அனௌன்ஸ் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்குள்ள நீங்க இங்க வந்துட்டீங்க. இந்த நாளை நாங்க யாருமே மறக்க மாட்டோம்.
ம், நீங்க தப்பா நினைச்சிட்டு இருக்கீங்க அனுராதா. நான் இங்க வந்தது உங்களை பார்க்கறதுக்கோ இந்த ஃபங்க்ஷன்ல பார்ட்டிசிபேட் பண்றதுக்கோ இல்லை. நான் தேடி வந்தது ஹரிஷ், ஹரிஷை மட்டும்தான்.
என்ன சொல்றீங்க சார்? ஹரிஷை ஏன் தேடி வந்திருக்கீங்க? எனக்கு அப்பவே தெரியும் அவன் ஏதாவது பெரிய தப்பு பண்ணிருப்பான்னு. நீங்க அவனை கூட்டிட்டு போய் என்ன வேணாலும் பண்ணுங்க சார்.
சண்முக ராஜேஸ்வர் அவரிடம் பேசியது போதும் என்பது போல பட்டென கூறினார்.
சார், நம்ம கம்பெனியோட அஃபிஷியல் மெயில் ஐடிக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு சார். அதில்
அதுல அதுல என்ன?
நம்ம கம்பெனியோட ஓனர்ஷிப் கைமாறிடுச்சு சார். நம்ம ஷேர் ஹோல்டர்ஸ் கிட்டேருந்து ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்ட் ஷேர் sir ஒரே ஒருத்தர் சாரி ஒருத்தர் வாங்கியிருக்காரு சார். இனிமே அவர் தான் சார் நம்ம கம்பெனியோட சிஇஓ
அது எப்படியா முடியும்? யார் பேர்ல இந்த ஷேர்ஸ் எல்லாம் மாறி இருக்கு?
சார். அது வந்து
மரியாதையா சொல்ல போறியா இல்லையா?
என்று சண்முக ராஜேஸ்வர் அந்த ஸ்டாஃபின் சட்டையை பிடித்து கேட்க,
உன் கண்ணில் தெரிகிற பயத்தை பார்த்தா நீ பார்த்த அந்த பேரு
ஹரீஷ் ஹரீஷ் சண்முக ராஜேஸ்வர்.
அந்த நொடி சண்முக ராஜேஸ்வர் அதிர்ந்து போனார்.
பல ஆண்டுகளுக்கு பிறகு ஹரீஷை நேருக்கு நேர் பார்த்த சண்முக ராஜேஸ்வரின் உடல் நடுங்கத் தொடங்கியது. ஹரீஷின் கைகளை பற்றிக்கொண்டு மரியாதையாக முத்தமிட்டார். இதை பார்த்த அனுராதா பாட்டியின் மொத்த குடும்பமும் மிரண்டு போனது. அவ்வளவு பெரிய பிசினஸ் சாம்ராஜ்யத்திற்கே வாரிசான தனது ஒரே மகனை இவ்வளவு நாள் ஏன் உள்ளே வரவிடாமல் தடுத்திருந்தார் சண்முக ராஜேஸ்வர்? அப்படி அவன் உள்ளே வந்தால் அந்த பிசினஸ் சாம்ராஜ்யத்தின் அஸ்திவாரத்திற்கே ஆபத்து என ஏன் பயப்படுகிறார்? ஒரு ஏழையாக நடித்துக்கொண்டு தன்னை பற்றிய ரகசியங்களை தனது மனைவியிடமிருந்தே ஏன் மறைத்து வைத்திருந்தான் ஹரீஷ்? உண்மையில் யார் இந்த ஹரீஷ்?